தியாகமும் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான் அவள் அவனுக்கு சிம்ரானையும் யக்ஷானையும் மேதானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் சூவாகையும் பெற்றாள் யக்ஷான் சேபாவையும் தேதானையும் பெற்றான் தேதானுடைய குமாரர் அசூரி லெத்தூசி லெயூமீம் என்பவர்கள் மீதியானுடைய குமாரர் ஏபா ஏபேர் ஆனோக்கு அபீதா எல் தாகா என்பவர்கள் இவர்கள் எல்லாரும் கேத்துராளின் பிள்ளைகள் ஆப்ரஹாம் தனக்கு உண்டான யாவையும் ஈசாக்கு கொடுத்தான் ஆபிரகாமுக்கு இருந்த மறுமனையாட்டியலின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ்த்தேசத்துக்கு அனுப்பிவிட்டான் ஆபிரகாம் உயிரோடு இருந்த ஆயுச நாட்கள் நூற்றி எழுபத்தைந்து வருஷம் பிற்பாடு ஆபிரகாம் நல்ல நரை வயதிலும் முதிர்ந்த பூரண ஆயுஷிலும் பிராணன் போய் மறித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான் அவன் குமாரராகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் மம்ரைக்கு எதிரே ஏத்தியனான சோஹாரின் குமாரனாகிய எப்பரோனி நிலத்திலுள்ள மக்பேலா எனப்பட்ட குகையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள் அந்த நிலத்தை ஏத்தின் புத்திரர் கையிலே ஆபிரகாம் வாங்கியிருந்தான் அங்கே ஆபிரகாமும் அவன் மனைவியாகிய சாராலும் அடக்கம் பண்ணப்பட்டார்கள் ஆபிரகாம் மறித்த பின் தேவன் அவன் குமாரனாகிய ஈசாக்கை ஆசீர்வதித்தார் லஹாய் ரோயி என்னும் துறவுக்கு சமீபமாய் ஈசாக்கு குடியிருந்தான் சாரலுடைய அடிமை பெண்ணாகிய எகிப்து தேசத்தாலான ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரனாகிய இஸ்மவேலின் வம்ச வரலாறு பற்பல சந்ததிகளாய் பிரிந்த இஸ்மவேலின் புத்திரருடைய நாமங்களாவன இஸ்மவேலுடைய மூத்த மகன் நெபாயோத் பின்பு கேதார் அத்யேல் மிப்சாம் மிஷ்மா தூமா மாசா ஆதார் தேமா எத்தூர் நாபி ஸ்கேத்மா கேத்மா என்பவைகளே தங்கள் கிராமங்களிலும் அரண்களிலும் குடியிருந்த தங்கள் ஜனத்தாருக்கு பன்னிரண்டு பிரபுக்களாகிய இஸ்மவேலின் குமாரர்கள் இவர்களே இவர்களுடைய நாமங்களும் இவைகளே இஸ்மவேலின் வயது நூற்று முப்பத்தி ஏழு பின்பு அவன் பிராணம் போய் மறித்து தன் ஜனத்தாரோடு சேர்க்கப்பட்டான் அவர்கள் ஆவிலா துவக்கி எகிப்துக்கு எதிராக அசீரியாவுக்கு போகிற வழியில் இருக்கும் சூர் மட்டும் வாசம் பண்ணினார்கள் இது அவன் சகோதரர் எல்லாருக்கும் முன்பாக அவன் குடியேறின பூமி ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்குடைய வம்ச வரலாறு ஆபிரஹாம் ஈசாக்கை பெற்றான் ஈசாக்கு ரெபெக்காலை விவாகம் பண்ணுகிறபோது போது நாற்பது இருந்தான் இவள் பதானராம் என்னும் சீரியா தேசத்தானாகிய பெத்துவேலுக்கு குமாரத்தையும் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சகோதரியுமானவள் மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கத்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான் கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார் அவன் மனைவி ரெபேக்கால் கற்பன் தரித்தாள் அவள் கற்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதி கொண்டிருந்தன அப்பொழுது அவள் இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள் அதற்கு கர்த்தர் இரண்டு ஜாதிகள் உன் கற்பத்தில் உண்டாயிருக்கிறது இரண்டு வித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும் அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள் மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார் பிரசவ காலம் பூரணமானபோது அவள் கற்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தது மூத்தவன் சிவந்த நிறமுள்ளவனாயும் சர்வாங்கமும் ரோமாங்கி போர்த்தவன் போலவும் வெளிப்பட்டான் அவனுக்கு ஏசா என்று பெயரிட்டார்கள் பின்பு அவன் சகோதரன் தன் கையினாலே ஏசாவின் குதிங்காலை பிடித்துக்கொண்டு கொண்டு வெளிப்பட்டான் அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிட்டார்கள் இவர்களை அவள் பெற்றபோது ஏசாக்கு அறுபது வயதா இருந்தான் இந்த பிள்ளைகள் பெரியவர்களான போது ஏசா வேட்டையில் வல்லவனும் வன சஞ்சாரியுமாயிருந்தான் யாக்கோபு குணசாரியும் கூடாரவாசியுமாயிருந்தான் ஏசா வேட்டையாடி கொண்டு வருகிறது ஈசாக்கினுடைய வாய்க்கு இருந்ததினாலே ஏசாவின் மேல் பட்சமாயிருந்தான் ரெபகாலோ யாக்கோபின் மேல் பட்சமாயிருந்தாள் ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து களைத்து வந்தபோது யாக்கோபு கூழ் சமைத்து கொண்டிருந்தான் அப்பொழுது ஏசா யாக்கோபை நோக்கி அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம் தா இழைத்திருக்கிறேன் என்றார் இதனாலே அவனுக்கு ஏதோ என்கிற பேர் உண்டாயிற்று அப்பொழுது யாக்கோபு உன் புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்றுப்போடு என்றான் அதற்கு ஏசா இதோ நான் சாகப் போகிறேனே இந்த புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான் அப்பொழுது யாக்கோபு இன்று எனக்கு ஆணையிட்டு கொடு என்றான் அவன் யாக்கோபுக்கு ஆணையிட்டு தன் புத்திர பாகத்தை அவனுக்கு விற்று போட்டான் அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்றும் கூலையும் கொடுத்தான் அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான் இப்படி ஏசா தன் புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான் அமேன்